vijay tv நிறைய திறமை உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமைஞ்சிருக்கு. அவர்களில் ஒருத்தர் தான் kpy bala அவர்கள். தனது ஆக்டிங்காலும் சிறந்த comedy பேச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தற்போது பல படங்களில் நடிச்சிட்டு வராரு. இந்த வகையில் சென்னையில் வெள்ளத்தால் பாதிப்பு ஏற்பட்ட மக்களுக்கு தனது சொந்த செலவில் அஞ்சு லட்சம் வரை செலவு செஞ்சிருக்காரு. பாலா ஒரு குடும்பத்திற்கு ஆயிரம் ரூபாய் என்று இருநூறு குடும்பத்திற்கு மேலே கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டுக்கு எத்தனை பெண்கள் இருக்கிறார்களோ அனைவருக்கும் நைட்டியும், எத்தனை ஆண்கள் இருக்கிறார்களோ அனைவருக்கும் வேஷ்டியும் கொடுத்துருக்காரு. இந்த நல்ல மனசு யாருக்கு வரும்? தான் கஷ்டப்பட்டாலும் பக்கத்தில் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள பார்த்து அவங்களுக்கு உதவி செய்கிற மனசு யாருக்குமே வராது அப்படின்லாம் நிறையா பேர் பாசிட்டிவான கமெண்ட்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த வகையில் இன்ஸ்டாகிராமில் kpy bala அவரது பேஜில் அவரது கை விரல் உடைந்து போன மாதிரி ஒரு போஸ்ட் போட்டு, மனம் நிறைந்தது விரல் உடைந்தது அந்த மாதிரி உருக்கமாக ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதை பார்த்தோன்னா நிறையா பேர் சீக்கிரம் திரும்பி வாங்க, சீக்கிரம் குணமாகி வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் உருக்கமாக பதிவிட்டு வராங்க. நிறையா பேர் பாசிட்டிவாகவும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.